கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற இரண்டு முக்கியமான ஆவிக்குரிய கண்கள், ஒன்று வேதம், மற்றொன்று ஜெபம். வேதமானது நம்முடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமானது. அதே போல அதே அளவில் ஜெபமும் முக்கியமானது என்பதை நாம் மறந்து விடுகிறோம். ஒரு சீரான ஜெப வாழ்க்கை இல்லாமல் நாம் வெற்றியாய் வாழவே முடியாது, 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 முடியாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்விதமான ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்கும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்ய வேண்டும். நான் ஒரு வெற்றியான சீரான ஜெப வாழ்க்கையை கொண்டிருக்கிறேனா? வெற்றியாய் வாழக்கூடிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை என்னிடத்தில் இருக்கிறதா? அல்லது நான் தோல்வியை தழுவினவனாக தோல்வியுள்ள ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் ஏற்றுக்கொண்டு வாழுகிறேனா? அதுவே என்னுடைய நிலை என்பதாக எண்ணி குறைந்த அளவில் வாழ்வதை நான் தெரிந்து கொள்கிறேனா? நாம் சிந்திக்க வேண்டிய அவசியமான ஒரு காரியம். வேதத்தில் சீரான ஜெப வாழ்க்கை எவ்விதமாக வாழுவது என்பதை அழகாக அவனுடைய வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. நம்முடைய ஜெப பலிபீடமானது இடிபட்டிருக்குமானால், ஜெப பலிபீடம் கட்டப்படாமல் இருக்குமானால், நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல ஜெப வாழ்க்கையை தாரும் என்று கேட்போம். நம்முடைய வாழ்க்கையில மாம்சம் எப்பொழுதும் நம்மை பின்னிட்டு இழுக்கும். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சம் நம்மை பின்னிட்டு இழுக்கும். பல காரணங்கள், பல காரியங்கள், பலவிதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு சீரான ஜெப வாழ்க்கையை கொண்டிருக்க ஒரு நாளும் பிசாசு நம்மை விடமாட்டான். நம்முடைய சொந்த விழுந்து போன மனித சுபாவம் நம்மை விட்டு விடாது. ஆகவே இந்த வரப்போகிற அடுத்த இந்த செய்தியில் சீரான ஜெப வாழ்க்கை எப்படி வாழுவது, அதை குறித்து அந்த செய்தியை தயவு செய்து கேளுங்கள். கேட்பதோடு நின்று விடாதீர்கள். கேட்பதோடு நின்று விடுவது பிரயோஜனமே இல்லை. அதன் கேட்படி அதன்படி வேறுடைய வார்த்தையின்படி நம்ம கீழ்ப்படிய நம்முடைய வாழ்க்கையில மனது இருக்கிற. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் ஜெபம் இல்லாதது தான். சரியான ஒரு ஜெப வாழ்க்கை என்பது இல்லாதது தான். நாம் ஜெபிக்காமல் இருப்போமானால் நம்ம செய்கிற பல பாவங்களோடு ஜெபம் செய்யாத பாவம், ஜெபம் செய்யாத பாவம் என்கிற ஜெபத்தையும் நம்மோடு கூட்டிக் கொள்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில யோசித்து பார்ப்போம், அதிகமாக சிந்தித்து பார்ப்போம். எவ்வளோ காலங்கள் ஒரு சரியான ஜெப வாழ்க்கை இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதை யோசித்து பார்ப்போம். தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கிற ஒருவனை தேடினேன், ஒருவனையும் காணோம். அதனாலே அநேக பரிசுத்தவான்களுடைய முக்கிய பாவம் ஜெபமின்மை. நல்ல பரிசுத்தவான்களும் விழுந்து போவதற்கு காரணம் ஒரு நல்ல ஒரு சீரான வெற்றியுள்ள ஜெப வாழ்க்கை கொண்டிராமல் வாழ்வதுதான். அது எப்பொழுதுமே ஆபத்து, எப்பொழுதுமே ஆபத்து. நம்ம எந்த நிலையிலும் கூட அது ஒரு கடி, இது ஒரு கண்ணியை வைத்திருப்பது போல எந்த நேரத்தில் வேணாலும் நம்மை விழச் செய்யும், பாவத்தில் வீழ்த்திவிடும். ஆகவே சீரான ஜெப வாழ்க்கையை கொண்டிருப்போம். அடுத்ததாக போடும்படியான சீரான ஜெப வாழ்க்கை வாழ்வது எப்படி என்ற செய்தியை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஜெப வாழ்க்கையை சீர்படுத்துங்கள், செம்மைப்படுத்துங்கள். இந்த வழிமுறை இல்லாமல் நாம் செம்மையாய் வாழவே முடியாது. வேதம் தெளிவாய் கொடுத்திருக்கிற ஒரு அருமையான ஒரு பேட்டர்ன் இது. ஆனால் அதை பின்பற்றுவோமானால் நிச்சயமாக நாம் வெற்றியாய் வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு அருமையான கிருபையை வைத்திருக்கிறார். வெற்றியுள்ள வாழ்க்கைக்குரிய அருமையான அவருடைய சித்தத்தை வைத்திருக்கிறார். ஆகவே வெற்றியாய் வாழ்வோம், தேவனை மகிமைப்படுத்துவோம்.